வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். மீண்டும் நாளை தமிழகம் வருகிறார் பிரதமர் narendramodi. சென்னையில் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பு. மத்திய அரசின் சாதனைகளை ஏழை எளிய மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். பாஜக தொண்டர்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தல். ஸ்டெர்லைட் போராட்டக் குழுவினர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் சந்திப்பு. வலுவான சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டதற்காக நேரில் நன்றி. தமிழ்நாடு முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம். 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களுருக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி. விரிவான செய்திகள். பிரதமர் narendramodi நாளை மீண்டும் தமிழகம் வருகிறார். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார். அண்மையில் பிரதமர் narendramodi 2 நாள் பயணமாக தமிழகம் வந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நாளை பகல் 1:15 மணிக்கு மகாராஷ்டிராவில் இருந்து மதியம் 2:45 மணிக்கு சென்னை வருகிறார். பின்னர் விமான நிலையத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கல்பாக்கம் செல்கிறார். சாலை மார்க்கமாக கல்பாக்கம் அணு உலை ரியாக்டர் மேம்பாடு திட்டத்தை பார்வையிடும் பிரதமர் மீண்டும் கல்பாக்கம் திரும்பி நாளை 5 மணிக்கு சென்னை விமான நிலையம் வந்து சேர்கிறார். அங்கிருந்து சாலை மார்க்கமாக நந்தனம் பொதுக்கூட்ட திடலுக்கு மாலை 5:10 மணிக்கு பிரதமர் வருகிறார். மாலையில் நடைபெறும் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் பிரதமர் narendramodi பின்னர் சாலை மார்க்கமாக விமான நிலையம் சென்று இரவு தெலுங்கானா புறப்பட்டு செல்கிறார்.
மத்திய அரசின் சாதனைகளை ஏழை எளிய மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பாஜக தொண்டர்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக பிரதமர் narendramodi தமது சமூக வலைப்பதிவில் மத்திய அரசின் சாதனைகள் ஏழை மக்களிடம் சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி மலரும் என்றும் 140 கோடி மக்களின் ஆதரவும் பாஜகவிற்கு உள்ளதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாரணாசி மக்களவைத் தொகுதியில் பிரதமர் narendramodi மீண்டும் போட்டியிடுவதாக பாஜக அறிவித்துள்ளது. பாஜகவின் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தவுடே 195 வேட்பாளர்களுக்கான முதற்கட்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதில் 34 மத்திய அமைச்சர்கள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுகின்றனர் என்ற விவரம் இடம்பெற்றுள்ளதாக அவர் கூறினார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குஜராத் மாநிலத்தில் காந்தி நகரிலும், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் லக்னோ தொகுதியிலும், ஸ்மிருதி இரானி அமேதி தொகுதியிலும் போட்டியிடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏழைகள், பழங்குடியினர், இளைஞர்களின் வாழ்வாதார மேம்பாட்டில் மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்துவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் அவுரங்காபாத்தில் சுமார் 21,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணித்தார். கங்கை ஆற்றின் குறுக்கே 6 வழி மேம்பாலத்திற்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் 3 புதிய ரயில் திட்டங்களை தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், குடும்ப அரசியலை ஆதரித்து வரும் கட்சிகளுக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர்கள் தகுந்த பாடம் புகட்டுவர் என்று தெரிவித்தார். எதிர்க்கட்சிகளின் முக்கிய தலைவர்கள் மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைவர் என்ற தயக்கத்தில் மாநிலங்களவை மூலம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வாகி வருவதாக பிரதமர் குறை கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வருவதாக பிரதமர் தெரிவித்தார்.
जब पुराना दौर था, राज्य को अशांति, असुरक्षा और आतंक की आग में झोंक दिया गया था। बिहार के युवाओं को प्रदेश छोड़कर पलायन करना पड़ा और एक आज का दौर है जब हम युवाओं का स्किल डेवलपमेंट करके उनका कौशल विकास कर रहे हैं।
இதனிடையே பீகாரின் பெகுசாராவில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர், எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு மத்திய அரசு திட்டங்கள் வகுத்துள்ளதாகவும் சாமானிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் பாஜக அரசு தொடர்ந்து உழைத்து வருவதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
परिवारवाद विशेष रूप से नौजवानों का प्रतिभा का सबसे बड़ा दुश्मन है। आरजेडी कांग्रेस के लोग अपने परिवारवाद और भ्रष्टाचार को उचित ठहराने के लिए दलित, वंचित, पिछड़ों को ढाल बनाते हैं।
கூட்டுறவு வங்கிகள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுவதாக மத்திய உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய நகர்ப்புற கூட்டுறவு நிதி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தை அமைச்சர் அமித்ஷா நேற்று தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளை நவீனமயமாக்கும் இந்த நடவடிக்கை வங்கி பணியாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்றார். போட்டி மிகுந்த உலகத்தில் நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகளில் நவீனமயமாக்கும் தேவை உள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். நாட்டின் கடைக்கோடி பகுதிகளுக்கும் கூட்டுறவு வங்கிகளின் சேவையை கொண்டு சேர்ப்பதற்கு இது உதவும் என்றும் அமித்ஷா தெரிவித்தார்.
सारी समस्याओं की जानकारी लेकर इसके समाधान के लिए तार्किक और प्रैक्टिकल रास्ते निकालने पड़ेंगे। और मैं मानता हूं कि ढेर सारी चीजें जैसे एटीएम है, क्रेडिट कार्ड है, डेबिट कार्ड है, क्लियरिंग की व्यवस्थाएं हैं, एसएलआर के नियमन है, सिक्योरिटी का बिजनेस है, ट्रेजरी मैनेजमेंट है, रीफाइनेंस की सुविधाएं, इस सारों में इनको मदद कर कर टोटल कोऑपरेटिव की व्यवस्था को हमने आगे बढ़ाना चाहिए।
காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி ராஜஸ்தான் மாநிலத்தில் தமது தேசிய ஒற்றுமை யாத்திரை நடைப்பயணத்தை நேற்று மீண்டும் தொடங்கினார். பாரத் ஜோடோ நியாய யாத்ரா என்ற பெயரில் இரண்டாம் கட்ட நடைப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். மணிப்பூர் மாநிலத்தில் இந்த யாத்திரையை தொடங்கிய அவர் பீகார் மாநிலத்தில் நிறைவு செய்தார். இதனைத் தொடர்ந்து 5 நாட்கள் ஓய்வெடுத்த ராகுல் காந்தி நேற்று ராஜஸ்தான் மாநிலம் தோல்பூரிலிருந்து தமது நடைப்பயணத்தை மீண்டும் தொடங்கியதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் நடைப்பயணத்தை முடித்துக் கொண்டு மத்திய பிரதேச மாநிலத்திற்கு சென்ற ராகுல் காந்தி அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடையே உரையாற்றினார். மத்திய பாஜக அரசை விமர்சித்து ராகுல் காந்தி குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சுற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும்.
வேத பொருளே அவள் அன்பாகும், தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9 மணிக்கு.
செய்திகள் தொடர்கிறது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள அருள்மிகு அனந்த பத்மநாப சுவாமி கோவில் தெலுங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் வழிபாடு செய்தார். கேரளா பயணம் மேற்கொண்டுள்ள தமிழிசை சவுந்தரராஜன் நேற்று திருவனந்தபுரம் சென்றார். அங்கு புகழ்பெற்ற ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். நாட்டு மக்கள் அனைவரும் ஆரோக்கியத்துடனும் வளமாக வாழ வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்வதாக தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். ஸ்டெர்லைட் போராட்டக் குழுவினர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேற்று நேரில் சந்தித்து பேசினர். முதலமைச்சரின் முகாம் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய நிலையில் ஸ்டெர்லைட் போராட்டக் குழுவினர் தமிழ்நாடு அரசின் சட்ட போராட்டத்திற்கு நேரில் நன்றி தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, கூடுதல் தலைமை செயலாளர்கள் முருகானந்தம், சுப்ரியா சாகு, பூவுலகின் நண்பர்கள் அமைப்பின் சுந்தரராஜன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழகத்தில் சாமானிய மக்களின் வளர்ச்சிக்காக பாஜக உழைத்து வருவதாக மத்திய இணையமைச்சர் வி.கே. சிங் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜகவின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்றார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் அமைப்பதற்கு மத்திய அரசு தயாராக உள்ளது என்றும், தமிழக அரசு அதற்கான நிலத்தை இதுவரை அடையாளம் காட்டவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பாஜக மேற்கொண்டுள்ள தேர்தல் ஆயத்த பணிகள் குறித்து அமைச்சர் வி.கே. சிங் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.
By the time the model code of conduct.
புனிதர்களின் லட்சியங்களை பின்பற்றி தேசத்தை கட்டியெழுப்ப முன்வருமாறு இளைஞர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அழைப்பு விடுத்துள்ளார். ஒடிசா மாநிலம் சாம்பல்பூரில் மகிமா வழிபாட்டுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஆன்மீக தலைவர்களின் போதனைகளும் லட்சியங்களும் எப்போதும் நமக்கு உத்வேகத்தை அளிப்பதாக குறிப்பிட்டார். புனிதர்கள் எப்போதும் உத்வேகத்தின் ஆதாரமாக விளங்குவதாக கூறிய குடியரசுத் தலைவர், இவர்களின் லட்சியங்களை பின்பற்றி தேசத்தை கட்டியெழுப்ப நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ଏ ଧ୍ୟେୟବାକ୍ୟକୁ ପାଥେୟ କରି ଆଜି ମୁଁ ତାଙ୍କ ଧ୍ୟେୟବାକ୍ୟ ତ ଉଚ୍ଚାରଣ କରିଥିଲି, କିନ୍ତୁ ଏଠାକୁ ଆସିବାର ମୁଁ ସୌଭାଗ୍ୟ ପାଇନଥିଲି। ଆପଣମାନଙ୍କର ଆମନ୍ତ୍ରଣ କ୍ରମେ ଆଜି ମୁଁ ଏଠି ଉପସ୍ଥିତ ହୋଇ ନିଜକୁ ଭାଗ୍ୟବାନ ମନେ କରୁଛି। ତେଣୁ ଆପଣଙ୍କୁ ବହୁତ ବହୁତ ଧନ୍ୟବାଦ ଦେଉଛି।
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதிகள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி குறித்து தற்போது காணலாம்.
ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி குறித்து ஒரு பார்வை. தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. கணேசமூர்த்தி மற்றும் பொதுமக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மஞ்சள் மாநகரம் என்று அழைக்கப்படும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த குமராபாளையம், திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த காங்கேயம், தாராபுரம் தனி என 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இந்த மக்களவை தொகுதி நீர்வளம், மஞ்சள், விவசாயம், விசைத்தறி, ஜவுளி உற்பத்தி, எண்ணெய் மற்றும் அரிசி ஆலைகள், காற்றாலை மற்றும் கண்வழி கிழங்கு, முருங்கை பவுடர் உற்பத்தி ஆகிய பிரதான தொழில்களை உள்ளடக்கிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உடையது ஈரோடு பாராளுமன்ற தொகுதி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் 7,40,298 ஆண் வாக்காளர்களும், 7,87,763 பெண் வாக்காளர்களும், 181 மூன்றாம் பாலினத்தவர்களும் என மொத்தம் 15,28,242 வாக்காளர்கள் உள்ளனர். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி 2009ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்பின் மூலம் உருவாக்கப்பட்டது. பிறகு நடைபெற்ற 2009, 2019 தேர்தலில் ஆ. கணேசமூர்த்தியும், 2014 தேர்தலில் அதிமுகவைச் சேர்ந்த செல்வகுமார சின்னையனும் வெற்றி பெற்றுள்ளனர். கடந்த 2019ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக சின்னத்தில் போட்டியிட்ட ஆ. கணேசமூர்த்தி 5,63,591 வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் மணிமாறன் 3,52,973 வாக்குகளும் பெற்றனர். இதில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் மணிமாறனை விட 2,10,618 வாக்குகள் அதிகம் பெற்று திமுக வேட்பாளர் ஆ. கணேசமூர்த்தி வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனார்.
எங்கள் ஈரோட்டில் வந்து பல குறைகள் இப்போ இருக்குது. ரோடு சீரான அமைப்பு இல்லை. அடுத்தது ஸ்பீட் பிரேக் போட்டால் அதுக்கான இண்டிகேஷன் எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதனால் பல விபத்துகள் வந்து நடக்குது. எங்கள் வீட்டிலே 2-3 பேர் கீழே விழுந்து அது எந்திரிச்சு நாங்கள் இது பண்ணிக்கோம். அது இப்போவும் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். அந்த இண்டிகேஷன் எதுவும் வர்றதில்லை. பாதாள சாக்கடை திட்டம் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு கவலைக்கிடமாக அளிக்கிறதான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ட்ரைனேஜ் வந்து வெளியே வெளியே வந்து அது ஒன்றும் சிறப்பாக இல்லை.
விசைத்தறிகள் முக்கால்வாசி வந்து ஈரோட்டில் முடிஞ்சுக்கிட்டு வருது. பட்டறை எல்லாம் காலி ஆயிடுச்சு, எல்லாம் விற்றுட்டாங்க, ஸ்கிராப்புக்கு போட்டாங்க தறியை. அந்த அளவுக்கு மோசமாக போயிருக்குது.
தொகுதி மேம்பாட்டு நிதியில் அதிகமாக குடிநீர் பிரச்சனைகளுக்காகத்தான் அதிகமாக என்னுடைய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு தமிழகத்தில், அதுவும் நம்முடைய பகுதியில் கேன்சர் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நம்முடைய பிரதம மந்திரி நிதியிலிருந்து, நிவாரண நிதியிலிருந்து அதற்காக பணம் ஒதுக்கப்படுகிறது. நம்முடைய தொகுதியை பொறுத்தளவில் ஒரு 60 பேருக்கு கேன்சர் உதவித்தொகையாக 3 லட்சத்திலிருந்து 10 லட்சம் வரை அவர்களுக்கு அந்த நிதியை பெற்று தந்திருக்கிறோம். இருதய சிகிச்சைக்காக அது கொஞ்சம் நிதி குறைவாகத்தான் தருகிறார்கள். அதற்கு ஒரு நம்முடைய பகுதியில் இருதய சிகிச்சைக்கு என்று சொல்லி ஒரு 40 பேருக்கும்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று கட்சிகளிடையே போட்டி நிலவும் என கூறப்படுகிறது. இதில் வாக்காளர்களின் நன்மதிப்பையும் விலைமதிப்பற்ற வாக்குகளையும் பெற்று வெற்றி பெறும் கட்சி எது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். DD Tamil செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து PC மூர்த்தி.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள கௌரவப்பேட்டையில் 1,93,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் நவீன எரிவாயு தகன மேடை அமைக்கப்பட்டுள்ளது. இதனை மாநில கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி திறந்து வைத்தார். மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சுகபுத்திரா, கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவை உறுப்பினர் கோவிந்தராஜன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்துள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தருமபுரியில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2 தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுவதாகவும் தொகுதிகள் விரைவில் முடிவு செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டார். திமுக கூட்டணி மதசார்பின்மையை பாதுகாக்க, கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாக்க, மொழி உரிமையை பாதுகாக்க உருவான கொள்கை கூட்டணி என்றும் கே. பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். சென்னையில் கவின்கேர் மற்றும் எபிலிட்டி பவுண்டேஷன் இணைந்து நடத்திய 22வது கவின்கேர் எபிலிட்டி விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த விருது வழங்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் 5 பேருக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய கவின்கேர் தலைவர் ரங்கநாதன், ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் கவின்கேர் எபிலிட்டி விருதுகள் மாற்றுத்திறனாளிகளின் நம்பிக்கை உணர்வையும் சாதிப்பதற்கான ஆர்வத்தையும் மன உறுதியையும் கொண்டாடி வருவதாக கூறினார். அவரைத் தொடர்ந்து பேசிய எபிலிட்டி பவுண்டேஷன் நிறுவனர் ஜெயஸ்ரீ ரவிச்சந்திரன், பிரமிக்க வைக்கும் சாதனைகளை நிகழ்த்தியிருக்கும் வெற்றியாளர்களை அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே குழி தோண்டிய போது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட உலோக சிலைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. ஷியாமலா என்பவருக்கு சொந்தமான இடத்தில் நேற்று வீடு கட்டுவதற்காக குழி தோண்டப்பட்டது. அப்போது விநாயகர், முருகன், சேக்கிழார், நடராஜர், அம்பாள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. இவைகள் அனைத்தும் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவை என்று தொல்லியல் துறையினர் தெரிவித்தனர்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பாரத் அரிசி விற்பனை தொடங்கியுள்ளது. இந்த அரிசி விற்பனைக்கு பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நாட்டில் அரிசியின் சராசரி விலை கடந்த ஆண்டை காட்டிலும் உயர்ந்துள்ளதால் மத்திய அரசு மானிய விலையில் பாரத் அரிசியை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. இந்த பாரத் அரிசி ஒரு கிலோ 29 ரூபாய் என 10 கிலோ 290 ரூபாய்க்கும், கோதுமை கிலோ 27 ரூபாய் 50 பைசாவிற்கும், கடலை பருப்பு கிலோ 60 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்துதல் கூட்டமைப்பு, தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு இந்தியா லிமிடெட் ஆகியவற்றின் மூலமாக ரயில்கள் மூலமாக இந்த அரிசி பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு விற்பனையானது நடைபெற்று வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாத காலமாக பல்வேறு பகுதிகளில் பாரத் அரிசி விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இந்த அரிசியை பொதுமக்கள் தங்களின் தேவைக்கேற்ப வாங்கி வருகின்றனர். இது பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து பொதுமக்களிடம் நாம் கருத்து கேட்டபோது,
தமிழ்நாட்டில் வந்து அரிசி வந்து கிலோ 70 ரூபாய் 75 ரூபாய்க்கு வாங்கும்போது 29 ரூபாய்க்கு நல்ல அரிசி கிடைக்கும்போது மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. 800 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய அரிசியை வந்து பாதி விலைக்கு கூட கிடைக்கல, 300 ரூபாய்க்கு கிடைக்கும் போது என்னுடைய மாதாந்த செலவு எவ்வளோ மிச்சமாகுது இதுலேருந்து நல்லா தெரியுது.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களின் ஏற்பாட்டின்படி தமிழகத்தில் உள்ள அரிசி, பருப்பு, கடலைப்பருப்பு, கோதுமை எல்லாம் குறைந்த விலையில கொடுக்குறாங்க. ரொம்ப சீப்பான ரேட்ல கொடுக்குறாங்க. நல்ல குவாலிட்டியா இருக்குது.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, பிறகு தென்காசி மாவட்டம் 3 இதுக்கு நம்ம இன்சார்ஜாக இருக்கோம். எல்லா ஏரியாவுக்குமே ஒவ்வொரு ஏரியாவுக்கு வண்டிகள் போயிட்டு தான் இருக்குது. யார் யார் ஃபோன் அடித்து கேட்குறாங்கனாலுமே உடனே அந்த இடத்துக்கு நம்ம ஸ்பாட்டில் போய் கொடுக்கோம். இன்றைக்கி தூத்துக்குடி தெப்பக்குளம் அந்த ஏரியாவுக்கு வந்தோம். மக்கள் மத்தியில் இந்த அரிசி மூலமாக நல்ல வரவேற்பு இருக்கிறது.
மோடியினுடைய உத்தரவாதம். அது போக வந்து இந்த கடலை பருப்பு வந்து 60 ரூபாய்க்கு இன்னைக்கு நமக்கு கொடுக்குறாங்க. பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்துடைய வெள்ள பாதிப்பு மக்களுக்காக குறைந்த விலையில அரிசி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி மத்திய அரசுடைய கரீப் கல்யாண் திட்டமும் இன்னைக்கு ரேஷன் கடையில வந்து தொடர்ந்து அரிசிகள் வந்து நம்ம வழங்கப்பட்டு இருக்க மோடி அரசுடைய சாதனை. இதெல்லாம் வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். நான் இன்னைக்கு வந்து அரிசி வாங்கினேன், அருமையான நல்லா இருக்கு. கடலை பருப்பு வாங்கியிருந்தா நல்லா இருக்கு.
இந்த பாரத் அரிசி திட்டமானது பொதுமக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. DD Tamil செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
அமெரிக்காவின் மிசௌரி மாகாணத்தில் செயின்ட் லூயிஸ் பகுதியில் அமர்நாத் கோஷ் என்ற இந்திய நடன கலைஞர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் நடனத்தில் PhD படித்து வந்த இந்தியாவின் கொல்கத்தா நகரை சேர்ந்த அமர்நாத் கோஷ் குச்சிப்புடி, பரதநாட்டியம் ஆகிய கலைகளில் தேர்ச்சி பெற்றவர். கடந்த செவ்வாய்க்கிழமை மாலையில் செயின்ட் லூயிஸ் அகாடமி அருகே அடையாளம் தெரியாத நபரால் அமர்நாத் கோஷ் சுடப்பட்டார். இதுகுறித்து அமெரிக்காவில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தடய அறிவியல் நிபுணர்கள் மற்றும் போலீசார் உதவியுடன் விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
லெபனான் நாட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர். நக்கோரா பகுதியில் உள்ள கடற்கரை பகுதியில் இந்த 3 பேரும் காரில் சென்றபோது ட்ரோன் மூலமாக கண்காணித்து இஸ்ரேல் இந்த துல்லிய தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் ஒருவர் ஆயுதங்கள் குறித்து விவரங்களில் கைத்தேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நடைபெற்று வரும் நிலையில் ஹமாஸிற்கு ஆதரவாக செயல்படும் ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நடத்துவது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு முழுவதும் போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடங்கியுள்ளது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், அங்கன்வாடி மையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள் மற்றும் முக்கிய இடங்கள் என மொத்தம் 43,051 மையங்களில் இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இம்மையங்களில் 57,84,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காலை 7 மணிக்கு போலியோ சொட்டு மருந்து முகாம் தொடங்கியது. மாலை 5 மணி வரை இந்த முகாம் நடைபெறும் என்றும் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவரும் கட்டாயம் போலியோ சொட்டு மருந்து வழங்க வேண்டும் என்றும் மாநில சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
குற்றம் எல்லாம் உன் புகழ் பாடும் சக்தி நிலையே என்றும் இறையாகும். வேத பொருளே அவள் அன்பாகும். தீதும் நன்றும் வாழ்வின் செயலாகும்.
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9 மணிக்கு.
செய்திகள் தொடர்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூருக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி வெற்றி பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதன்படி முதலில் பேட்டிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 6 விக்கெட் இழப்பிற்கு 131 ரன் எடுத்தது. 132 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு விளையாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 133 ரன் அடித்து வெற்றி பெற்றது.
2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் திராவிட கட்சிகள் இல்லாத ஆட்சி தமிழகத்தில் மலரும் என்று மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் திருச்சி சிறுகனூரில் தேசம் காப்போம் தமிழை வளர்ப்போம் என்ற மாநில மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய அண்ணாமலை, தொன்மையான தமிழ் மொழியை பாதுகாக்க நாட்டின் பிரதமர் narendramodi பணியாற்றி வருவதாக குறிப்பிட்டார். 2026 தேர்தலில் தமிழ் கலாச்சாரத்தின் தொன்மை புரிந்து கொள்ளப்படும் என்று அண்ணாமலை தெரிவித்தார்.
உலக மூத்த மொழி நம்ம சொல்றோம். அப்படி என்றால் நம்முடைய தமிழ் மொழி வளரவில்லையா? சங்க இலக்கியங்களை கரைத்து குடித்து விட்டு அமர்ந்திருக்கக்கூடிய தமிழருவி மணியன் ஐயாட்ட அந்த கேள்வியை கேட்கிறோம். அப்படி இருந்தால் நம்முடைய தாய்மொழி மலரலீங்களா? எதற்காக மேடையிலிருந்து தமிழை வளர்ப்போம் என்கின்ற தலைப்பில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம்? என மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள், தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், நம்முடைய மக்கள் முழுமையாக ஃபுல் பொட்டன்ஷியல், நமக்கு இருக்கக்கூடிய தாக்கத்தை இந்திய மக்கள் முழுமையாக பார்க்க வேண்டும் என்பதற்காக தமிழை வளர்ப்போம் என்கின்ற தலைப்பை நாம் எடுத்திருக்கின்றோம். உலகத்தினுடைய தொன்மையான மொழியை கும்முடி பூண்டிக்குள்ள பத்திரமா பூட்டு போட்டு வச்சிருந்தாங்க ஐயா. அதற்கு பாரத பிரதமர் narendramodi தேவைப்பட்டார். இந்த தமிழ் மொழியை இந்த பூட்டிலிருந்து விடுவித்து ஐநா சபைக்கு எடுத்து சென்று உலகம் முழுவதும் காண்பிப்பதற்கு ஒரு narendramodi தேவைப்பட்டார். உலகம் முழுவதும் தமிழ் மொழியினுடைய பெருமையை பேசுவதற்கு ஒரு narendramodi தேவைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாநாட்டில் இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர், அக்கட்சியின் தலைவர் ரவி பச்சமுத்து, பொதுச் செயலாளர் ஜெயசீலன், புதிய நீதி கட்சி தலைவர் AC Shanmugam, இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழக நிறுவனர் தேவநாதன், காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் தமிழருவி மணியன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மீண்டும் நாளை தமிழகம் வருகிறார் பிரதமர் narendramodi. சென்னையில் மாபெரும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்பு. மத்திய அரசின் சாதனைகளை ஏழை எளிய மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். பாஜக தொண்டர்களுக்கு பிரதமர் narendramodi அறிவுறுத்தல். ஸ்டெர்லைட் போராட்டக் குழுவினர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் சந்திப்பு. வலுவான சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டதற்காக நேரில் நன்றி.
தமிழ்நாடு முழுவதும் இன்று போலியோ சொட்டு மருந்து முகாம். 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அனைவருக்கும் சொட்டு மருந்து வழங்க ஏற்பாடு. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டி. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு எதிரான ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.